அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஐயம்பேட்டை பகுதியில் உள்ள TNTJ மர்கஸில் ஒரு சகோதரர் குத்பா உரை நிகழ்த்தும் போது அதில் சொல்லப்படக்கூடிய சில தகவல்களை சமீபத்தில் கேட்க நேர்ந்தது. குத்பா உரை என்பது மக்களுக்கு உபதேசம் செய்வதற்காக, மார்க்க சட்டத்திட்டங்களை உபதேசிப்பதற்காகவும், சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை சுட்டிக்காட்டி சமூக மக்களை மேம்படுத்துவதற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா உரைகளை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த நல்ல நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட பல பள்ளிவாசல்கள் இன்றைக்கு சில நபர்களால் தன்னுடைய அமைப்பு சார்ந்த பிரச்சனைகளை பேசுவதற்கும், தான் நினைப்பவர்களை அல்லது தன்னை எதிர்ப்பவர்களை வசைப்பாடுவதற்கும் உண்டான இடமாக மாற்றப்பட்டு அதற்கு எதிராக இருக்கக்கூடிய தன்னுடைய அமைப்பு ஒரு விஷயத்தை சொல்லி அதை கேட்காத மக்களாக இருந்தால் அவர்களை நரகத்திற்குரியவர்கள் என்று சாபமிடுவதற்கும் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற களங்களாக இன்றைக்கு உள்ள களங்கள் மாறியிருப்பதை பார்க்கிறோம். அந்த உரை அப்படித்தான் அமைந்திருக்கிறது. அவர் அந்த உரையில ரெண்டு விஷயங்களை குறித்து பேசுவதை நாம் பார்க்கிறோம். என்ன விஷயம் பேசுறாருண்டா, நாங்க TNTJ சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி வைத்துக்கொண்டு அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வாங்கன்னு சொல்லி அழைச்சா எங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி பல காரணங்களை சொல்லி மக்கள் வர மறுக்கிறாங்க என்று சொல்றார். அதை சொல்லிவிட்டு ஒரு குரான் வசனத்தை வேற இடையில சொல்றாரு. அல்லாஹ் குரான்ல சொல்லக்கூடிய நான்காவது அத்தியாயத்தினுடைய ஒரு வசனத்துல, இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், நயவஞ்சகர்கள் நரகத்தினுடைய அடித்தட்டில் இருப்பார்கள்னு சொல்லிட்டு அல்லாஹ் குரான்ல நயவஞ்சகர்களை குறித்து அவங்க நரகத்தினுடைய அடித்தட்டில் இருப்பார்கள் என்று பேசுகிறான். ஆனால் அதை சுட்டி காட்டிட்டு யார் இப்படி நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அழைக்கும் போது வரலையோ அவங்க நரகத்தினுடைய அடித்தட்டில் இருப்பார்கள் என்பதோடு முடிச்சு போடுகிற அவங்களையெல்லாம் நயவஞ்சகர்கள் சொல்ற ஒரு அபத்தமான ஒரு வாதத்தை முன்வைத்து இந்த வசனத்துக்கு இதை பொருளாக்குகிற ஒரு அவலத்தை நம்ம பார்க்குறோம்.
ஆனால் இன்னைக்கு பாருங்க, இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கக்கூடிய இந்த ஐயம்பேட்டில் நம்ம ஜமாத்தை சார்ந்த ஒரு மர்கஸ் நம்ம அமைச்சிருக்கோம். இந்த ஜமாத்தை சார்ந்த மர்கஸ்ல நாம் அன்றாடம் தொழக்கூடிய நபர்களாக இருக்கிறோம், ஏகத்துவத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்கிறோம். இஸ்லாத்திற்கு ஏதாவது ஒன்று வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு அரசாங்கத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு போராட்டத்தை அறிவித்து மக்களுக்கு மத்தியில் அதை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்துல உங்களுக்காகத்தான் இந்த போராட்டம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல மக்களை அழைக்கக்கூடிய நேரத்துல நம்ம என்ன சொல்லுவோம், வேலையா இருக்கு பாய், முக்கியமான வேலையை இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், சாயங்காலம் அப்படிங்கிறது ஒரு அஞ்சு மணிக்கு மேல போனா நான் வர்றதுக்கு ரெடி, ஆறு மணிக்குள்ள நீங்க வந்துடுவீங்களா, ஏண்டா ஆறு மணிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் எனக்கு இருக்கு, அப்ப ஏதாவது ஒரு சூழலை சொல்லி நம்ம என்ன செய்வோம், உலகத்தினுடைய இன்பங்களை ரசிக்கக்கூடிய ருசிக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள்ல நம்மளுடைய உள்ளம் எப்படி ஓடுது. ஆனால் சஹாபாக்களுடைய உள்ளம் எப்படி தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய உள்ளங்களை நான் டெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்றானே. அந்த நயவஞ்சகர்கள் என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய குதிரை கொஞ்சம் வேலை முடியல அப்படியா நீங்க ஓரம் தள்ளுங்க, அப்படியே ஒவ்வொன்றாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காண்பித்து கொடுப்பான். இவர்கள் எல்லாம் நயவஞ்சகர்கள், இவர்களெல்லாம் உங்களை ஏற்றுக்கொண்டு ஏற்காமல் இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான், முன்கூட்டியே அல்லாஹ் வழி வஹி அனுப்புறான். இதற்காகத்தான் அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் என்ன பனிஷ்மெண்ட், நயவஞ்சகர்களுக்கு என்ன ஒரு தண்டனை என்று சொன்னால், ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், நயவஞ்சகர்கள் ஆள்மாறாட்டம் பண்ணி நம்பி கழுத்தறுத்து ஏதாவது ஒரு வேலை நடைபெறக்கூடிய நேரத்துல கலட்டி விட்டு ஓடக்கூடிய அந்த சூழல்லாம் ஏற்படக்கூடிய நபர்கள் இருக்காங்களே, அவர்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? நரகம் கொளுத்தப்படக்கூடிய இடத்தில் அவர்கள் தங்க வைக்கப்படுவார்கள். மேலதான் கிடையாது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிரேடு தான். உங்களுக்கு எங்க நான் பத்த வைப்பேனோ அங்குதான் நீங்கள் அமர்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான்.
அப்போ உங்க பிரச்சாரத்திற்கு ஒருவர் வரலண்டா அல்லது உங்களுடைய ஆர்ப்பாட்ட களத்திற்கு ஒருவர் வரலண்டா, அவர் அவருடைய வேலை பளுவின் காரணமாக அல்லது அவருடைய சூழல் காரணமாக அல்லது உங்க அமைப்பு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள விருப்பம் இல்லாததன் காரணமாக யாராச்சும் வர மறுத்தாங்கன்னா உடனே அவங்க நயவஞ்சகர்களாக ஆயிடுவாங்களா? அவங்க நரகத்தினுடைய அடித்தட்டுக்கு போவாங்களா? இப்படித்தான் அந்த வசனம் விவரித்து பேசுமாறு உங்களை பணிச்சிருக்குதா? அதே மாதிரி பலரை இன்னும் அவர் சாடி பேசுவதை பார்க்குறோம். நாங்கள் ஒரு பள்ளிவாசலை ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட பொருளாதாரத்துக்காக கேட்கும் போதெல்லாம் நீங்கள் தர மறுக்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை தந்திருக்கிறான், நீங்கள் அள்ளி தருவதற்கு பதிலாக கிள்ளி தர்றீங்க, அப்போ இதெல்லாம் வந்து அல்லாஹ் உங்கள்கிட்ட கேட்க மாட்டானா என்று சொல்லி அதை வேற எச்சரிக்கையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
அல்லாஹ்வுடைய பாதையில செல்வத்தை வைத்துக் கொண்டு என்ன சொல்வது? இன்னைக்கு நிறைய நபர்களை பார்த்தோம் என்று சொன்னால், இறைவனுக்காக நீங்கள் அள்ளி கொடுங்கன்னு சொன்னா இறைவனுக்காக கிள்ளி கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் அதிகமாக நாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு இந்த செல்வம் நம்மளை காப்பாற்றுமா? நாளை மறுமை நாள்ல இந்த செல்வத்தை வைத்திருக்கக்கூடிய திடகாத்திரமாக உடல் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் நம்மளுடைய உயிரை கைப்பற்றி விட்டான் என்று சொன்னால், இந்த செல்வத்தின் மூலமாக மறுமையில அல்லாஹ் நம்மளுக்கு வந்து இத்தனை கோடி வச்சிருந்த, அதனால நீ வா சொர்க்கத்துக்கு அனுப்புவானா? இல்ல, உங் நீங்கள் உயிருடன் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கான செல்வத்திலிருந்து நீங்கள் தான தர்மம் செய்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனால் இன்னைக்கு என்ன தெரியுமா? இன்னைக்கு ஒரு கூட்டம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு? திருட்டு பயங்க, மோசடிக்காரங்க, இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் தனக்கான ஒரு செல்வத்தை எடுத்துக்கொண்டு மிடுக்காக போய்கிட்டு இருக்காங்க, அதனால இது கொடுக்காதீங்க, நீ கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்க செல்வம் தாறுமாறா வேற எங்கேயாச்சும் போயிடும், இப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அல்லாஹுடைய அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம் என்ன தெரியுமா? உங்களுடைய ஹக்கில் அல்லாஹ்விடத்துல பொறுப்பு சாட்டி இந்த தேவைக்கு நீ கேட்கிறியா, இது அல்லாஹ் தான் சாட்சி வச்சுட்டு போ. அவன் திங்கிறான், திருடுறான், ஏதோ ஒண்ணு பண்றான். ஆனால் தெளிவாக தெரிஞ்சிடுச்சுன்னு சொன்னா சட்டையை பிடிச்சிடலாம். தெளிவாக தெரியவில்லை இல்லாமல் யாரோ ஒரு மூன்று நபர்கள் வெளியே பேசிக்கொண்டு அவன் அப்படி திங்கிறான், இவன் நிர்வாகிங்கிற பேர்ல இப்படி தின்றுகிட்டு இருக்கான் அப்படிங்கிற தெரியாம சொல்றாங்களே, அதை நம்ம காலைல எடுத்துக்க தேவையில்லை. உங்களுடைய பொறுப்பு அல்லாஹுடைய சட்டம் என்ன? அல்லாஹுக்காக நீங்கள் கொடுத்துடணும். அதன் மீது நீங்கள் தவக்கல் வைக்கணும். இறைவா, இந்த தொகையானது உன்னுடைய அருளை நம்பிதான் உன்னுடைய மார்க்கத்திற்காக நான் கொடுக்கிறேன், இந்த செல்வத்தை என்னுடைய கணக்குல நீ நன்மையாக மாற்றி தந்துவிடு.
உங்களுடைய பொருளாதாரத்திற்கு வலு சேர்ப்பதற்காக நீங்க ஒரு விஷயத்தை கோரிக்கையா வச்சீங்கன்னா அதுக்கு மக்கள் தரம் மறுக்கிறாங்கண்டா, எதுக்கு தரம் மறுக்கிறாங்க? எதுக்காக இப்படி ஜும்மால உப்பாரி வைக்கிறிய? எதற்கு இந்த நிலை உங்களுக்கு ஏற்பட்டது? நீங்க சிந்திக்க வேணாமா? இப்போ யாரோ ஒரு மூன்று பேர் உட்கார்ந்துக்கிட்டு அல்லது ஒரு கும்பல் உட்கார்ந்துக்கிட்டு பொருளாதாரத்தை குறித்து எங்கள் மீது குற்றச்சாட்டு வச்சா அதை நீங்க நம்பிக்கிட்டு தராமல் இருக்கலாமான்னு கேட்குறிய. இன்றைக்கு இப்போ உங்களை புலம்பும்படியாக மக்கள் செய்திருக்கிறாங்கன்னா என்ன காரணம்? அவங்க நீங்க பொதுக்குழுவில் வாசிச்ச கணக்கை சுட்டி காண்பிச்சு, எப்படி பொதுக்குழுல கணக்கு வாசிக்கிறீங்க? நிர்வாக செலவீனங்களுக்கு, அலுவலக செலவீனங்களுக்குண்டு, இதர செலவீனங்களுக்குண்டு நீங்க கணக்காற்றிய ஒரு பெயர் குறிப்பிட முடியாத இதர செலவீனங்கள்ண்டு ஆகிற செலவு எவ்வளவு இருக்கும்? ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் மாநில தலைமை டிஎன்டிஜேயினுடைய மாநில தலைமையினுடைய ஒரு நாள் செலவு ஒரு லட்சம் ரூபாய் என்று கணக்காற்றிய அலுவலகத்திற்கும் அலுவலக நிர்வாகத்திற்கும் நீங்கள் அதே மாதிரி இதர செலவுகள்ன்ற பேரில் நீங்கள் செலவழிக்கிற ஒரு நாள் செலவு மிகப்பெரிய நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கூட ஆகாத செலவுகளாக உங்களுடைய நிறுவனத்துக்கு நீங்கள் செலவழிச்சுக்கிட்டு மக்கள் ஏழைகளுக்குண்டு அனாதைகளுக்குண்டு தரக்கூடிய பொருளாதாரத்தை நீங்கள் கணக்கு காட்டுறன்ற பேரில் இல்லாத சிறுமியர் இல்லத்தை கணக்கு காட்டி அல்லது இழுத்து மூடப்பட்ட சிறுவர் இல்லம் சிறுமியர் இல்லங்கள் ஏதோ நடந்து கொண்டிருப்பதை போன்ற அந்த வருஷத்தில் கணக்கு காட்டி பல வருடங்களுக்கு முன்னாடி பூட்டப்பட்ட நிறுவனங்களுக்கெல்லாம் இந்த வருஷத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி கணக்கு காட்டினேன்டா அதை சுட்டி காட்டி கேட்டால் அதற்குண்டான விளக்கத்தை சொல்லாமல் நீங்கள் ஓடி ஒளிகிறத பார்க்குற மக்கள் உங்களுக்கு எப்படி பொருளாதார உதவி செய்வாங்க? நீங்கள் கேட்குறது பொய்ன்னு விளங்கிக்கிட்டதுக்கு பிறகு நீங்கள் செலவழிக்கிறதெல்லாம் உங்களை வலுப்படுத்திக்கிறதுக்காகத்தான் செலவழிக்கிறிய, மக்களுடைய காசை சுரண்டுறிய. ஒரு ஜும்மா விடாமல் பல இடங்களில் நீங்கள்லாம் மார்க்க உபதேசங்களை குரான் வசனங்களை சொன்னாலே பயந்து நடுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பேச்சாளர்களை ஒரு இடத்துக்கு நீங்கள் இறக்குறீண்டா ஏதோ நம்மள்கிட்ட வசூல் செய்ய தான் இவங்க இந்த மாதிரியான பேச்சாளரை இறக்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி சக மக்கள் சாதாரணமாக உங்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழக்கூடிய பொதுவான மக்கள் நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு எண்ணப்பாட்டை ஏற்படுத்தி வச்சிருக்கிறீங்க. நல்ல பேச்சாளர் வருவார், மார்க்க உபதேசம் செய்வார், நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறலான் இருந்த காலம் போக இன்னைக்கு நல்ல பேச்சாளர் நம்ம பள்ளிவாசலுக்கு வந்துட்டாருண்டா அது TNTJ பள்ளியாக இருந்தால் கண்டிப்பாக அவர் ஏதாச்சும் காசு கேட்கறதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி காசு கேட்கறதுக்கு தான் வந்திருப்பாருன்னு மக்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு, பொதுவான மக்களை நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகளை அமைச்சு வச்சிருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய குற்றச்சாட்டு இருந்து அந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் சட்டையை பிடிச்சி கேளுங்கன்னு சொல்றீங்கள. இன்னைக்கு உங்கள் மீது ஒரு கும்பலாக உட்கார்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு சொல்ற அவங்கெல்லாம் யாரு? உங்களுடைய தவறுகளை நீங்க வாசித்த கணக்குகளிலிருந்து பொதுக்குழுவில் கலந்து கொண்டவர்கள், பொதுக்குழு உரையை கேட்டவர்கள் இப்படி ஒரு கணக்கு காமிச்சிருக்கிறீங்கள. ஆறு கோடி ரூபாய்க்கு மேல மோசடி பண்ணியிருக்கிறீங்கள. ஆறரை கோடி ரூபாய் இருப்பு இருக்கும் காலத்தில் வெறும் ஐம்பது லட்சம் தான் இருப்பு இருக்குன்னு சொல்லி கள்ளக்கணக்கு காமிச்சியலன்னு கேட்டதற்கு தானே பல நபர்களை நீங்க வந்து ஜமாத்தை விட்டு நீக்கி அவர்கள் இன்றைக்கு உங்களிடத்தில் நீதி இன்றளவுக்கும் உங்களிடத்தில் நீதி கேட்டுக்கொண்டு அந்த கணக்கு வழக்கு பொதுவான மக்கள் தரக்கூடிய காசுகளுக்கு முறையாக கணக்கு காட்டுங்க என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பொதுவான விஷயங்கள், அதாவது பொருளாதாரத்தை குறித்து அல்லாஹ் உங்களுக்கு என்ன கட்டளை இடுறான் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு நீங்க உபதேசிக்கிறீங்க. உங்கள்கிட்ட காசு கேட்கிறவன் நல்லது கேட்குறானோ என்ன நல்லது செய்கிறானோ செய்யலையோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் கேட்டீண்டா கொடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தருவான்னு சொல்றியே. ஆனால் அப்படியே அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்? ஒருத்தன் வெளிப்படையாக அவன் செய்கிற தவறு நம்மளுக்கு தெரியுது. பொருளாதாரத்தை வாங்கி அவன் களவாடுறான், பொருளாதாரத்தை ஏழைகளுக்குன்னு சொல்லி அவன் தன்னை வளப்படுத்திக் கொள்வதற்கு தன்னுடைய நிர்வாகிகளுக்கு கார்பரேட் சம்பளம் கொடுக்கறதுக்கு இப்படியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறான்னு தெரிஞ்சதுக்கு பிறகு எப்படி மக்கள் உதவுவாங்க? அல்லாஹ் தான் தெளிவா சொல்லிட்டானே, வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். நன்மையிலும் இறையச்சத்திலும் நீங்க ஒருவருக்கொருவர் உதவுங்க, பாவத்துல வரம்பு மீறல்ல ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளாதீர்கள்னு சொல்லும்போது நீங்க செய்கிற வேலை பொருளாதாரத்தை திரட்டி அந்த பொருளாதாரத்தை எதற்காக திரட்டியலோ அதற்கு செலவழிக்காம கண்டமேனிக்க பல நபர்களுக்காக தனிநபர்களை வலுப்படுத்துறதுக்காக ஏழைகளுக்குண்டு ஜக்காத்தை வசூலிச்சு ஒரு சம்சுலுகாங்கிற ஒரு நிர்வாகியினுடைய அவங்களுடைய மனைவிக்கு முடியலைன்னு சொல்லிட்டு பல லட்சம் ரூபாய், கால் கோடி ரூபாய் அளவுக்கு இருபத்தி மூணரை லட்சத்தை தூக்கி ஒரு நபருக்கு கொடுக்குறீண்டா, எத்தனை எத்தனை ஏழைகளுக்கு பிரித்து கொடுப்பதற்காக பல மக்கள் உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஜக்காத்து தொகைகளை தராங்க. அந்த ஜக்காத்து தொகையை ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரே ஒரு நிர்வாகிக்கு மட்டும் இவ்வளவு பெரிய தொகையை கொடுக்குறீங்கள, இதையெல்லாம் கேட்டதற்காக பல நபர்களை வெளியேற்றுனீங்களே, அப்ப இதுதான் இறையச்சத்திற்குரிய நன்மையான வழியா? அப்புறம் எப்படி மக்கள் இதை இதை இந்த பாவத்திற்கு துணை புரிவாங்க? அப்ப இதையெல்லாம் சிந்தித்துத்தான் மக்களுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் தர்றதில்லை. மக்கள் பாவத்துல வரம்பு மீறல்ல நம்ம உதவி செய்யக்கூடாது அப்படின்ட்டு சொல்லி விலகி இருக்காங்கண்டா, அதை குற்றச்சாட்டாக்கி அதை ஜும்மாவுல பிரசங்கமாக மாற்றி தராத மக்களை நீங்க கேட்கும்போது பொருளாதாரத்தை தராத மக்களை ஏதோ குற்றவாளிகளை போன்று உங்க உரையை அமைக்கிறீங்கண்டா, உங்க ஆர்ப்பாட்ட களங்களுக்கு போராட்டங்களங்களுக்கு வராதவங்களை நயவஞ்சகர்கள் நரகத்தினுடைய அடித்தட்டில் இருப்பார்கள் என்று சொல்லி அந்த வசனத்தோடு முடிச்சு போட்டவர்களை குற்றவாளிகளாக அப்படி ஒரு பயம் காட்டுகிற மாதிரியான ஒரு பேச்சை ஒரு வசனத்தை சொல்லி இல்லாத கருத்தை திணித்து பேசுறீங்கண்டா, நீங்க ஜும்மா உரைகளை களங்களை எப்படி பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க? அப்போ இது வந்து மக்களிடத்தில் தோலுரித்து காட்டப்பட வேண்டிய விஷயம் என்பதற்காகத்தான் இந்த தகவலை நாம மக்கள் மத்தியில முன்வைக்கிறோம். அப்ப இது மாதிரி பேசக்கூடிய பல நபர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்று சொல்லி ஒரு ஜமாத் வச்சிருக்கிற அந்த ஜமாத்தினுடைய பள்ளிவாசல்கள்ல பல நபர்களுடைய உரைகள் இப்படித்தான் அமைந்திருக்குது. அப்போ மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து இது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்பினால்தான் இது மாதிரியான ஆட்களை நம்ம சீர்படுத்த முடியும் என்பதை விளங்கி கொண்டு மக்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்பதை இந்த தகவலின் வழியாக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.